தேவனோடு பழகுறலாய் நீங்கள் இருக்க வேண்டும், தேவனோடு சஞ்சரிக்கலாய் இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த அபிஷேகம், இந்த கிருபை, இந்த ஆராதனை, இந்த சத்தியம், இந்த சபையெல்லாம். நான் சொல்லுகிற பிரசங்கிக்கிற சத்தியம் என்ன, நடைமுறை என்ன, யோசித்து பாருங்க. என் பிள்ளை கல்யாணம் ஆகலையா, சரி. கல்யாணம் ஆனோன்னு பிள்ளை பிறக்கலையா, அடுத்த குறிப்பு, அடுத்த ஜனங்க. அப்புறம் என் பிள்ளை வீடு வாங்கணும், அந்த வீடு வாங்கின வீட்டில் வில்லங்கம் இருக்கான். அப்புறம் படிக்கிற பிள்ளை ஏதோ சேட்டை பண்ணுது, அவன் மாமியார் எப்போ சாவா, என் மருமகனுக்கு வேலையில் பிரச்சனை. நீ பார்ப்பீரன்னா தேவை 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 தேவை. சேவையே தேவையாக மாறிடும். சேவை தேவையா, சேவைக்கு தேவைகளுக்கு என்ன செய்கிறது? இந்த போராட்டத்துக்குள்ளே ஆவிக்குரிய யுத்தம் இல்லை, இது மாம்சத்துக்குரிய யுத்தத்தில் போய் கொண்டிருக்கிறது. இதில் ஜெயிக்கிறவன் பெரிய மனுஷனாக இருக்கிறான். ஆனால் பாதிக்கப்படுகிறதோ சாதாரண விசுவாசிகள். அவனுக்கு வேற எதுவும் தெரியாது. முதல் தேவை, ஆண்டவரே உமக்கு பாத்திரம்னா நான் இருக்கணும், நீ எந்த பாதையில் நடத்தினாலும் நான் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கணும். பழைய ஏற்பாட்டு பரிசோதனை பார்ப்பீர் என்றால் இதோ அடியேன் என்று தான் வாசித்தாங்க, வாசித்தா தெரியும். வேறு அதிகமாக பேசின பரிசுத்தமான கர்த்தர் அவர்களோடு ஓட்டம் வேறமாய் முறிந்திருக்கிறது. அப்படியெல்லாம் ஆண்டவர் என்று சொன்ன மனிதன் லோத்து. ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்லுகிறனாய் அவனுடைய ஜெபம் காணப்பட்டது. ஆனால் கிருபை என்னமோ பெற்றான். அந்த கிருபை அவனால் நிலைத்து இருக்க முடியல, கீழ்ப்படிதல் இல்லாதபடியினால. இங்கே சொல்லப்படுகிற ஆசீர்வாதத்தினுடைய ரகசியம் என்னவென்றால் கீழ்ப்படிதல், செவி சாய்த்தல். புறஜாதிகள் எப்படி தேவநாமம் தரிக்கப்பட்டவர்கள் எப்படி தேவனை தொழுது கொள்வார்கள்? விசுவாசிக்கிறார்கள். அவர்கள் விசுவாசிக்கிறதோடு தான் பல மைல் தூரம் புறப்பட்டு போகிறாங்க, புறப்பட்டு வருகிறாங்க. அவர்களுக்குள்ளே எதுவுமே ஒழுங்கும் கிரமமாக இருக்காது, எல்லாம் ஒழுங்கின்மையாக இருக்கும். நாமம் தான் தரிக்கப்பட்டிருக்கிறது. சத்தியம் அவர்களுக்கு வெளியாக்கப்பட வெளியரங்கமாய் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை என்றுதான் அர்த்தம். அவர்கள் கண்களை திறக்கப்படாமல் இருக்கலாம், இல்லைன்னா அவர்கள் இருதயம் அவர்கள் திறக்கப்படாமல் இருக்கலாம், அவர்கள் செவிகளை சுத்தமாக திறக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீ சத்தத்துக்கு செவி கொடுக்கிறாய். அப்படி செவிக்கு நீ செவி திற திறக்கிறவனாய் காண செவி கொடுக்கிறவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. அப்பொழுது நீ அதை தவறுகிற பொழுது உனக்கு மேலே இருக்கிற வானம் வெண்கலமாய் போகும், பூமியானது இரும்பை போல காணப்படும். விளைச்சல் என்பதே இல்லை. மழை வராதிருப்பதுக்கு முதல் காரணம் உன்னுடைய மனநிலை. தேவனை ஏற்றுக்கொண்டேன், உபவாச கூட்டத்துக்கு வருகிறேன், தசமாக செலுத்துகிறேன், பரிசை ஜெபம் அப்படியே வரும். கொஞ்சம் கால தாமதமாகிற பொழுது என்ன என்னிடத்த தவறு இருக்கிறது, நான் அந்த ஆயக்காரனை போல் இல்லை என்று வேறு விதமாக சொல்லுவோம்.